வணக்கம் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும். இது ரேடியன்ட் சோலார் சக்தி கும்பகோணத்திலிருந்து. இது இப்போ மேலும் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இது வந்து லொக்கேஷன் எங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டத்தில், பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து செண்டாங்காடுங்கிற கிராமத்தில் திருமேனி அப்படிங்கிற ஒரு விவசாயிக்கு வந்து நம்ம ஒரு five H P solar water pump வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ இங்கே வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பட்டுக்கோட்டை, அதாவது இந்த பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை சரௌண்டிங் இந்த ரேஞ்சை மன்னார்குடியிலேருந்து எடுத்துக்கிட்டீங்கனாலே இங்கே அதிகபட்சமான விவசாயம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னை விவசாயம். தென்னை விவசாயம் தான் பண்ணுவாங்க. இங்கே வந்து இந்த விவசாயிக்கு வந்து ஒரு மூணு ஏக்கர் தென்னை விவசாயமும் ஒரு ரெண்டு மா அதாவது இரநூறு குழி இது வந்து ஒரு நடவு நிலமும். அதாவது இந்த இடத்துல வந்து நடவு நிலம் என்னன்னா, இவர் ஒரு சிறப்பம்சம் இங்கே என்னன்னா, இவர் வந்து இந்த விவசாயி வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இரநூறு குழியில நெல்லை விளைய வச்சு அந்த நெல்லை ஃபுல்லாகவே இயற்கையாக ஒரு பத்து வருஷமா இதை தொடர்ந்து கண்டினியூவாக பண்ணிட்டு இருக்காரு. பட் ஆனால் இவங்களுக்கு தண்ணி வசதி இல்லை. பக்கத்துல இருந்து தண்ணி எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. போர்வெல் போட்டு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் த இபி சர்வீஸ் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இப்போ வேளாண் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு மானியத்துக்காக அப்ளை பண்ணாங்க. அங்கேயும் கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ எங்களை தொடர்பு கொண்டாங்க. நாங்கள் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் வந்து இன்ஸ்டால் பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதாங்க நான் முன்ன சொன்ன மாதிரி வந்து நம்ம வந்து இங்கே ஒரு five H P solar water pump, இதில் வந்து five seventy five watts peak Sakthi make pump panel, பேனலும் சக்தி மேக்கு பேனலு நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். Structure also ground mount structure தான். நம்ம சிங்கிள் லெக் அதாவது அம்பர்லா டைப்பில் வந்து ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வாட்ஸ் பீக்கில் வந்து ஒம்பது பேனல், அதாவது த்ரீ கிராஸ் டூ மேட்ரிக்ஸில் ஒரு ஸ்ட்ரக்சரும் த்ரீ கிராஸ் ஒன்னில் வந்து ஒரு மேட்ரிக்ஸில் ஒரு ஸ்ட்ரக்சரும் வந்து நம்ம யூஸ் பண்ணி இப்போ இங்கே வந்து நம்ம பேனல் வந்து மவுண்ட் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ கீழே மவுண்ட் பண்ணிட்டு இதில் வந்து கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒன் மீட்டர், அதாவது ஒன்றரை மீட்டருக்கு நம்ம உள்ளே இறக்கி ஃபவுண்டேஷன் பண்ணி மேலே வந்து பாக்ஸ் வச்சு கான்க்ரீட் பண்ணி அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஒரு லைட்னிங் அரஸ்டர், லைட்னிங் அரஸ்டருக்கு கீழே நம்ம எர்த்தும் வந்து கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் ராடு வந்து ஃபார்ட்டி எம்எம் ராடு வந்து நம்ம இன்சர்ட் பண்ணி மேலே வந்து அந்த பட்டையை வச்சு லிங்க் பண்ணி நம்ம வந்து எர்த்து வந்து பிட் வந்து கனெக்ட் பண்ணி அந்த எர்த்து கவர் வந்து க்ளோஸ் பண்ணி ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கண்ட்ரோலர், கண்ட்ரோலருக்கும் அதே மாதிரி ஒன் மீட்டர் ஒரு எர்த் ராடு போட்டு அந்த எர்த் ராடை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி எர்த் ஒயர் போட்டு கனெக்ட் பண்ணி நம்ம இது பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க நம்ம உள்ளுக்குள்ள ஸ்ட்ரக்சரோட டிசைன் பார்க்கலாம். இதாங்க நம்ம பண்ணியிருக்க ஸ்ட்ரக்சரோட அமைப்பு வந்து பார்த்துட்டீங்கன்னா full and full hard dip galvanised structure யூனிட்டுங்க. இது ஒவ்வொன்றுமே நல்ல, அதாவது இந்த பைப்பு இது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு த்ரீ எம்எம் திக்னஸ் உள்ள பைப்பு, இந்த சேனலு சி சேனலு எல்லாமே நம்மளுக்கு வந்து ப- பக்கா குவாலிட்டியான இதுங்க. நீங்க பார்த்த ஸ்ட்ரக்சரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது நம்மளுக்கு என்ன ஃபோர்ஸ். இது வந்து எம்என்ஆர்இ டிசைன்டு ஸ்ட்ரக்சருங்க. அதாவது எம்என்ஆர்இ டிசைன் பண்ணி டெண்டருக்காக அஹ், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி கொடுத்த டிசைன் ஸ்ட்ரக்சருங்க இது. அதனால இந்த மாதிரி இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் புயல் இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த மாதிரி டிசைன்ல போட்டால் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து அஹ், எவ்வளோ காற்று அடிச்சாலும் ஷேக் ஆகுமே ஒழிஞ்சு நம்மளுக்கு வந்து டாப்பா தூக்கிட்டு போறதோ அந்த மாதிரி வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதனால தான் இது கிட்டத்தட்ட ஒன்றரை மீட்டர் நம்ம வந்து கிரவுண்டிங் பண்ணி காங்கிரீட் போட்டு நம்ம ஃபைலிங் பண்ணி ப- பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம பார்த்துட்டீங்கன்னா five seventy five Topcon N type bifacial panel வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் வந்து ஒம்பது நம்பர் பேனல், கிட்டத்தட்ட ஐயாயிரம் வாட்ஸ்க்கு நம்ம பேனல் வச்சிருக்கோம். இந்த ஒம்பது நம்பர் பேனலையுமே நம்ம வந்து சீரியஸ் பண்ணி கொண்டாந்து கண்ட்ரோலருக்கு இன்புட்டாக கொடுத்துருக்கோம். இன்புட்டை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு டிசி பிரேக்கர் வச்சு பிரேக்கருக்கு இன்புட் கொடுத்து அதுலேருந்து அவுட்புட் எடுத்து நம்ம இந்த கண்ட்ரோலர் கொடுத்து கண்ட்ரோலர்லேருந்து சப்ளை க கொடுத்துருக்கோம். இங்கிருந்து மோட்டரோட அவுட்புட் எடுத்துட்டு போய் இங்கேருந்து தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் நம்மளுக்கு ரன் ஆகுறது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பிளான்ட் போட்டிருக்க இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபீட்டு தள்ளி போர்வெல் இருக்கு. இங்கேருந்து கே கேபிள லென்த்தாக கொடுத்து நம்ம வந்து ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். வாட்டரோட அவுட்புட்டை பார்த்தாலே நல்லா தெரியும் உங்களுக்கு, நல்ல அவுட்புட் போகுங்க. இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த டைம் இப்போ நம்மளுக்கு நம்ம கரெக்டான டைம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தி ஒம்பது ஆகுது. இந்த டைம் வந்து நம்மளுக்கு மோட்டர் இப்போ ஹெல்த்தியாக ரன் ஆகிட்டு இருக்கு. நம்மளுக்கு டிசி இன்புட் வோல்டேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வோல்ட்டும், அவுட்புட் ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன் not five போகுது. மோட்டரோட அவுட்புட் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வோல்ட் போகுது. ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா three thousand two hundred R P M போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம மோட்டரோடைய மேக்ஸிமம் ஆர்பிஎம்மே த்ரீ தௌசண்ட் தான். அப்போ நம்மளுக்கு three thousand two hundred R P M போகுது. அப்போ அது எவ்வளோ மேக்ஸிமம் அவுட்புட் இருக்குங்கிறத எங்களுக்கு நல்லாவே பார்த்தாவே தெரியும். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இந்த ஒரு ஃபைவ் ஹெச்பி செட்டப் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதனுடைய டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இதில் வந்து நம்ம நான் குறிப்பாக மேலும் சொல்லிக்கிறது என்னன்னா, நாங்கள் வந்து இதில் வந்து பிஎல்டிசி பம்பு நம்ம பயன்படுத்த மாட்டோங்க. இந்த இது வழக்கம் போல் நம்ம எந்த சைட்லையும் எந்த சைட்லையும் வந்து பிஎல்டிசி பம்பை ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். நம்ம பண்ணுறதும் கிடையாது. ஏன்னா அது ஒரு ரெப்யூட்டட் கிடையாது. எந்த ஒரு ரெப்யூட்டட் கம்பெனியுமே, பப்ளிக் லிமிடெட் கம்பெனி யாருமே பிஎல்டிசி பம்பை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அதை நல்லா நான் தெள்ள தெளிவாக இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு சொல்லிக்கிற கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மெயினாக வந்து ஒரு பிஎல்டிசி பம்ப் வந்து எந்த ஒரு ரெப்யூட்டட் கம்பெனி யாருமே பண்ண மாட்டாங்க. அவங்க நேமை கெடுத்துக்கிற மாதிரியோ இல்லை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், ஒரு ஹெல்த்தி நல்ல ஒரு இன்ஸ்டாலர், நல்ல ஒரு ஒரு பொருளை வந்து விவசாயிட்ட கொண்டு சேர்க்கணும் நினைக்கிறவங்க யாருமே வந்து பிஎல்டிசி பம்ப் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு சீரியல் நம்பர் கிடையாது, ஒரு வாரண்டி கிடையாது, ஒரு ரெப்யூட்டேஷன் கிடையாது. ப்ளஸ் வந்து திரும்ப ஒரு இன்ஸ்டால் பண்ணி நான் வந்து ஒரு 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 இதாக வந்து ஒரு வீடியோ போட்டு போயிடுவாங்க. பட் ஆனால் அதில் வந்து மறுபடியும் அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த வீடியோவுக்கு அந்த கஸ்டமர்கிட்ட நீங்கள் ஃபாலோ பண்ணி கேட்டிங்கன்னா அந்த பிஎல்டிசி பம்போட தரம் என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். ப்ளஸ் வந்து இப்போ நாங்கள் நாங்கள் போடுற எல்லா வீடியோலையுமே எங்களுடைய கஸ்டமர் கஸ்டமருடைய லொக்கேஷன் எல்லாத்தையுமே கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையுமே டைப் பண்ணி கொடுப்போம். நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அப்போது இது பிஎல்டிசி பம்புக்கும் பிஎம்எஸ்எம் பம்புக்கும் இந்த என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாக எந்த கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து கேட்டால் தான் வந்து அதனுடைய விளக்கம் உங்களுக்கு புரியும். ஓகே, நம்ம நம்ம இப்போ இப்போ நம்ம பிளான்ட் போட்ட இடத்துல போயிட்டு நம்ம அதனுடைய எக்ஸ்பிளனேஷன் ஸ்ட்ரக்சர் எப்படி, ப்ளஸ் வந்து அதுக்கு எப்படி எர்த்திங் பண்ணியிருக்கோம், கண்ட்ரோலர் எப்படி, கண்ட்ரோலருக்கு எப்படி எர்த்திங் எர்த்திங் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் ஸ்ட்ரக்சரோட டிசைன் என்ன, ப்ளஸ் வந்து நம்ம கண்ட்ரோலரில் என்ன ஆர்பிஎம் போகுது, எத்தனை பேனல் சீரியஸ் பண்ணி கனெக்ட் பண்ணி கொடுத்து மோட்டர் அதாவது டிசி இன்புட் வோல்டேஜ் என்ன, மோட்டரோட அவுட்புட் வோல்டேஜ் என்ன, அது இல்லாமல் எவ்வளோ ஆர்பிஎம் என்ன ஆம்ஸ் போகுதுங்கிறத எல்லா டீட்டெயிலையும் பார்த்தோம். இப்போ நாம வந்து அங்கே பிளான்ட் போட்ட இடத்துலேருந்து ஒரு நூற்றம்பது அடி தூரம் தள்ளி தான் வந்து நம்மளுக்கு இந்த மோட்ரு போர்வெல் பாயிண்ட் இருக்கிறது. இந்த போர்வெல் பாயிண்ட் இப்போ இங்கே வந்து மோட்டரோட அவுட்புட் பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து ஃபைவ் ஹெச்பி இதில் வந்து ஹண்ட்ரட் மீட்டர் பம்பு கொடுத்துருக்கோம். ஃபிஃப்டி எம்எம் டெலிவரி, அதாவது ரெண்டு இன்ச்சு டெலிவரி வச்சு கொடுத்துருக்கோம். வாட்டரோட அவுட்புட் என்ன ஃப்ளோ இருக்குங்கிறது நீங்களே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நாம இங்கே வந்து பிளான்ட்டு பண்ணி கொடுத்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ரன் ஆகிட்டு இருக்குங்க. இந்த பற்றின ஒரு இது ஒரு ஃபீட்பேக்கை வந்து இந்த தோட்டத்துக்காரர் திருமணி ஐயா அவர்கள் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அவங்க எங்கே போனாங்க, எப்படி தொடர்பு கொண்டாங்க எப்படிங்கிறத உங்களுக்கு அவங்களே சொல்லுவாங்க.
நாங்கள் போர் போட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு. ஆனால் நாங்கள் ஒன்றும் ப நானும் அங்கங்கே போனேன். எனக்கு டேங்கு பண்டு சரியில்லாததுனால நான் சர்வீஸ் கரண்ட் சர்வீஸ் கிடைக்கல. அப்புறம் நான் விவசாய இது வழியாக ரொம்ப நாள் சோலாருக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ போய் கேட்டதில் எல்லா இடத்தையும் போட்டிருந்தோம் புறம் பார்த்தோன்னே நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ சோலார் சார் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நாங்கள் இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் தான் இப்போ பேனல் போட தென்னை மரத்துக்குள்ளே நிப்பாட்டாமல் பேனல் போட அதுக்குள்ளே ஓரமாக ஒரு பக்கம் வச்சுருக்கோம். ரொம்ப எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கே சார் தண்ணி எடுத்து விட்ருக்காரு. தண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்குது, தண்ணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆமாம், நல்லா நல்லா இருக்குது. எல்லாரும் நீங்கள் கரண்ட் வாங்க முடியாதவங்க இந்த சோலாரை ரெடி பண்ணிக்கிறீங்க. சோலாரும் நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி செஞ்சுக்கிறோங்க. ஆமாம், விவசாயத்துக்கு ஏற்ற இந்த தண்ணி இதுக்கு மேலே நமக்கு தண்ணி தேவையில்லை. இந்த தண்ணி போதுமான தண்ணி. வர்ற நேரம் நம்ம யூஸ் பண்ணாலே போதும். ஆமாம், நான் சாருக்கு ரொம்ப நன்றி நன்றி சொல்லணும்.
நீங்க நன்றி சொல்றதுக்கு இருக்கீங்க. நீங்க வந்து இது வந்து சோலார் பயன்படுத்தினா நம்மளுக்கு வந்து மற்றவங்க எல்லாருமே வந்து இந்த பிஎல்டிசி பம்பு இந்த மாதிரி ஒரு ரூமரை கேட்டுட்டு என்னன்னா வந்து பயன்படுத்தி அது பிரச்சனை ஆகுது அது அப்படிங்கிறது இல்லை.
ஆ ம் ம்
நான் சோலார் பயன்படுத்தினா நாம வந்து இந்த சோலார் கிடைக்கக்கூடிய அந்த பவரை வந்து நாம வந்து இபி மாதிரி நினைச்சு பயன்படுத்தக்கூடாது அந்த மோட்டரை. அதனால நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணுங்க.
ம் ம்
எல்லாரும் எல்லா எல்லா விவசாயமும் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, சோலார் மோட்டர் பயன்படுத்தினா அதை எப்படி நம்ம வயலுக்கு, நம்மளுக்கு மூணு ஏக்கர் இருக்குன்னா ஒரு அஞ்சு ஹெச்பி பயன்படுத்துறோம்னா அதை எப்படி நம்ம வாய்க்கா பாசனமா பயன்படுத்த போறோமா, இல்ல ஃப்ளோட் இரிகேஷன் இல்லாட்டி அதாவது ட்ரிப் இரிகேஷன்ல பயன்படுத்துறோமா, அதுக்கேத்தாப்புல நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து திருப்பணும்.
ம் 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 ம்
ஆனா இபி அப்படி கிடையாது.
ம்
நம்மளுக்கு நைட்டு பகலா கரண்ட் இருக்கும், நம்ம எப்போ வேணாலும் திருப்பி விட்டா நைட்டு பகலா அடிச்சு ஓடிட்டு இருக்கும், எவ்வளவு காய்ச்சலா இருந்தாலும்.
ஆமாம்.
இப்போ நீங்க இப்போ மூணு ஏக்கர் இருக்கு, ஒரு நாளைக்கு வந்து நம்மளுக்கு இரநூறு குழி, அதாவது இரநூறு குழி இரநூத்தம்பது குழி வந்து தன்பாய்ச்சலா பாயுதுன்னா இந்த ப தண்ணி இப்போ இரநூறு குழி இரநூத்தம்பது குழி விட்ட ஒரு பாடு, மறுபடியும் அதை வந்து நம்ம அடுத்த ஒரு ஆறாவது நாள் ஏழாவது நாள் அந்த லைட்டா ஈரம் இருக்கும்போது அடுத்த தண்ணியை திருப்பிடணும் திருப்பிடணும்.
ம் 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 ஆமாம், ரிட்டர்ன் திரும்பிடுவோம். ஆமாம்
அப்பதான் நம்மளுக்கு அது கண்டினியூவா இருக்கும். நம்ம இந்த சோலார் மோட்டரை வச்சு நம்ம திருப்தியா பயன்படுத்த முடியும்.
ஆமாம்
இந்த மோட்டரை வச்சு நம்ம எப்படி தண்ணி பாய்ச்சணுமோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தணும். அப்பதான் இது நம்மளுக்கு அதாவது சின்ன க- கிடைக்கிற ஒரு துரும்பையும் நம்ம எதை வேணாலும் மாத்தலாங்கிறது நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருளை வச்சு நம்ம எப்படி பயன்படுத்தி
ஆமாம் ஆமாம். இது ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு. நீ சூரிய ஒளி மூலியமா இந்த அளவுக்கு நமக்கு ஒரு இது வந்திருக்குன்னா நம்ம முக்கியமா கவர்மெண்ட்டையும் பாராட்டக்கூடியது இது. உங்களுக்கு இந்த ஒரு சிஸ்டத்தை அறிவிச்சிருக்காங்க, இது வந்து கவர்மெண்ட்டையும் பாராட்டக்கூடியது இது.
ஆ
ஏன்னா அவங்க முக்கியத்துவம் கொடுத்து இது ஆரம்பிச்சிருக்க நிறுவனத்துக்கு இதை பயன்படுத்த சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப ரெண்டாவது வீட்டுக்குமே இதை வச்சுக்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, வச்சுக்க சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கையில இது வந்து நம்ம ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
இது இயற்கையா கிடைக்கிற ஒரு கிணறுங்க.
இப்ப உங்க சார் ஒரு உண்மையா ஒண்ணு சொல்ல போனா கசாபையில அடிச்சுட்டு குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லை.
ஆ
இப்ப நாங்கெல்லாம் இந்த ஏரி தண்ணி இந்த லைன் மூலியமா இந்த ஆயில் இன்ஜினை வச்சு வீட்டுக்கெல்லாம் மாட்டுக்கு யூஸ் பண்ணோம்.
ஆ
இந்த பக்கத்து ஊர்ல தழுக்கோட்டையில சோலார் போட்டிருந்தாங்க.
ஆ
அந்த ரவுண்டே சோலார்ல இருந்து தான் தண்ணி குடி தண்ணி எடுத்து குடிச்சிருக்காங்க.
ஆ
அது ஒரு பெருமைக்கு கூட்டியது. ஆமா, அது எல்லாருமே ரொம்ப அந்த நேரத்துல ரொம்ப இதா பேசுனாங்க. சோலார் இல்லைன்னா அந்த நேரம் அந்த ஏரியாவுக்கு குடி தண்ணிக்கு ரொம்ப பிரச்சனை.
நாங்க இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இங்கே சோலார் பம்ப் போட்டுட்டு இருக்கோங்க.
ம் அதுல இந்த சக்தி இந்த இது வந்து ரொம்ப ஃபேமஸா அவர் இன்னொருத்தர் சொல்லிட்டாரு.
கும்பகோணத்துலேருந்து இப்போ பட்டுக்கோட்டை சரௌண்டிங்லேயே. ஆ
ஆஹ் இந்த பம்புக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராதுங்கிறத அன்னைக்கு அண்டமியில போய் கேட்கையில அவர் கரெக்டா தெளிவா சொன்னார்.
ஆ
இந்த அவர் ஏன்னா அவர் எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியன் வந்து அவர் கரெக்டா துல்லியமா சொன்னார்.
இது இது ஆ
இந்த பம்புல எந்த கா இது காரணத்தை கொண்டு ரிப்பேர் வராது அப்படிங்கிறதையும் கரெக்டா சொன்னார். எங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இல்லை இது ஒரு
நாங்க உங்களை பொசுக்குன்னு வந்து நாங்க உங்கள்கிட்ட நாங்க போடுங்க மாட்டேங்கன்னு சொல்ல, நாங்களும் பல இடங்கள்ல போய் பார்த்து அவங்க விவசாயியை கேட்டு அவங்க நான் இந்த மாதிரி நான் நடப்புன்னு சொல்லி எல்லாம் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வேப்பங்குளத்து விவசாய பண்ணையிலையும் போட்டிருந்தாங்க, அதையும் போய் பார்த்தோம்.
ஆ ஆ
எல்லாம் பார்த்து கேட்டுக்கிட்டு தான் அதுக்கு பிறகு இந்த முடிவுக்கு வந்து உங்களை வந்து போட்டு தான் சொன்னோம்.
கண்டிப்பா நாங்க வந்து எல்லா விவசாயியும் கேட்கறாங்க பிஎல்டிசி பண்ணலையா போலியா, நாங்க எதுக்காக இந்த ஒரு பிராண்டை இந்த மாதிரி ஒரு இந்த பம்பை எதுக்காக எடுத்து நான் வந்து தமிழ்நாட்டுல ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதனோட உழைப்பு.
ம்
நான் என் கண் கூட நான் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த பம்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
இதனுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியும். இப்போ இந்த பம்பை நம்ம விவசாயிட்ட போய் சேர்த்தோம்னா நம்மளுக்கும் பிரச்சனை இருக்காது, விவசாயிக்கும் திருப்திகரமா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இந்த இந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி நம்ம இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
மற்ற அதாவது மற்ற எது கேட்டாலும் மற்ற நான் மற்ற மற்ற பிராண்டு வந்து நம்மளுக்கு வந்து அது தரம் குறைந்த பிராண்டு கிடையாதுங்க. ஆனா வந்து
ஆ நம்ம அதை யூஸ் பண்ணல, அவ்வளவுதான். நம்ம யூஸ் பண்ணதான் சொல்றோம்.
மற்றதை காட்டியும் நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய வந்து நான் இப்போ மற்ற பிராண்டு வந்து இது வந்து சர்வீஸ்
நம்ம ஆ இல்ல, அது நம்ம சொல்ல முடியாதுல்ல, உங்களுக்கு சொல்ல முடியாது. நம்ம இதை யூஸ் பண்ண அந்த கம்பெனியை வச்சுதான் நம்ம பேசுறோம். அது நம்ம யூஸ் பண்ணதான் நம்ம சொல்ல முடியும்.
அதுதான்.
ஆமா, ஒரு விவசாயம் தெரிஞ்சாதான் அதோட உண்மை எங்களுக்கு தெரிய வருது உங்களுக்கு.
ஆமா. இது இப்ப நீங்க நீங்க இப்ப
ஆமா, இப்ப விவசாயி மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னா அதை நீங்க நல்லா தெங்க தெல்ல தெளிவா தெரியப்படுத்தி எங்களுக்கு தெளிவுபடுத்தி இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் சொல் சொல்றீங்க.
ஆமா சொல்லு.
அதுதான் எங்களுக்கு பெரிய விஷயமே.
ஆமா.
இப்ப சில பேர் நாங்க கடையில கொண்டு காசை கொடுத்தா நம்ம மோட்டார் வித்தா சரின்னு எடுத்து கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அது அது
இது அப்படி இல்லை, இப்படித்தான்.
அப்படி இதை கொடுத்துட்டேன்னா நான் எப்படிங்க தலையை சொல்லிட்டேன் அவன் வந்து உங்ககிட்ட நிக்கிறது, அது நிக்கிறது தப்பு இல்ல.
ஆமா, அதை வந்து இந்த மாதிரி செய்யணும் பண்ணணும் செய்யணும் அதை தெளிவுபடுத்தி பாருங்க எங்களுக்கு. அதுதான் ஒரு பெரிய விஷயம். நீங்க அதை செஞ்சு கொடுத்த ரொம்ப நன்றி சார். நீங்க செஞ்சு கொடுத்தது எப்போ காலங்காலமும் அந்த நன்றி எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும்.
நீங்க இதை இதை இது மட்டும் இல்லைங்க, இதை பார்த்து இன்னும் எனக்கு ஒவ்வொரு இடத்துலயும் நான் பிளான்ட் இன்ஸ்டால் பண்ண இன்ஸ்டால் பண்ண அந்த இடத்த பார்த்து அந்த இடத்துல மினிமம் ஒரு நாலு பேர் நான் இன்ஸ்டால் பண்ணுவேன்.
ம் ம் ம்
இது இது ஏன்னா நான்
ஆ சரி சார். ம் என்னைய வர சொல்றவங்கள பூரா உங்களை கான்ட்ராக்ட்ல பண்ணி விட்டுருவேன்.
இல்ல நீங்க இப்ப இதுக்கு
ஏன்
ம்
முன்னாடி நம்ம போட்ட சைட்டை போய் பாத்திருக்கீங்க.
வேண்டாம் தம்பி, உன்
ம்
அவங்கள நான் போய் போட்ட அன்னைக்கு இன்ஸ்டால் பண்ணி இன்னைக்கு பார்த்ததோட சரி, அஞ்சு ஆறு வருஷம் ஆகி போச்சு.
மாப்பிள்ளையும் தூக்கி சொல்லிட்டாங்க.
நான் இன்னும் அவங்களை போய் பார்க்க கிடையாது.
நீங்க அதனால சொல்லி உங்களை கேட்க இல்லை, நீங்க சொன்னதான் எனக்கு ஞாபகமே வருது அப்படிங்கிறீங்க. ஆனா நீங்க கான்ட்ராக்ட்லாம் முன்னாடி இருந்திருக்கிறீங்க.
ஆமா, இல்ல கேட்போம்.
ஆ
அடுத்த நாளடைவில் போக போக அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து சரி ஓகே ஓடிட்டு ஏதாவது பிரச்சனை இருந்தா கூப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்களும் இருந்துட்டோம். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆ சரி. ஆ சரி சரி, ரொம்ப நன்றி சார்.
அது மாதிரி தான்.
நீங்கள் சோலார் போட்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
அது இன்னமும்
அப்புறம் சரி சார்,
சரி ஓகே
இந்த ஏரியாவில் இன்னமும் போடுறதுக்கு நான்.
ஓகே சார்.
ஓகே நண்பர்களே, அப்போ இதே மாதிரி உங்கள் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சர்வீஸ் கிடைக்காம போர்வெல் பண்ணி ரொம்ப நாளாச்சு, இல்லை பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி காரணங்களால எங்களுக்கு சர்வீஸ் கிடைக்கல அப்படின்னு நீங்க சோலார் போடணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு இதே மாதிரி சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். நன்றி, வணக்கம்.